சித்தம் இல்ல. ஆண்டவர் உங்களை உண்டாக்கின தேவன் நீங்க சந்தோஷமா இருப்பதையே அவர் விரும்புகிறார். ஆனால் இந்த பூமியில ஒண்ணு உண்டு, தீமை செய்யும்படியாய் திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறு ஒன்றுக்கும் வரா. ஆகவே இந்த பூமியில திருடன் ஒருத்தன் இருக்கான். அந்த திருடன் உங்க வாழ்க்கையில உங்க சந்தோஷத்தை திருடவும், உங்க சமாதானத்தை திருடவும், உங்க ஜீவனை அழிக்கவும் அவன் பாவம் என்கிற வடிவத்துல பிசாசினால அவன் ஒவ்வொரு மனுஷனுடைய இருதயத்துக்குள்ள அவன் காரியங்களை உள்ள பூந்து உங்க இருதயத்துக்குள்ள பூந்து பாவம் செய்ய வச்சு உங்களை சந்தோஷத்தை அழிக்க அவன் காரணமா இருக்கான். ஆகவே கடவுள் உங்களை நேசிக்கிறார். உங்களை உண்டாக்கின தேவன் உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். உங்களை காப்பாற்றும்படியாய் அவர் மனுஷனாய் இந்த பூமிக்கு இயேசுவாக அவர் வந்தார். பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த பாவம் ஒரு மனுஷனையும் அது விடாது. முதல்ல பாவம் சின்னதா இருக்கும், பாவம் ஆரம்பத்துல சந்தோஷமா இருக்கும். ஆனா அதுல மாட்டிக்கொண்ட பிறகு பாவத்துக்கு அடிமையாயிடுவான். அவனால தப்பித்துக் கொள்ள வழி கிடையாது. எந்த மனுஷனும் பாவத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள வழியே இல்லை. ஒரே ஒரு வழிதான் உண்டு. அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தருகிற ஒரு உண்மையான வழி. அந்த வழியை நீங்க தெரிவிக்கும்படியாதான் கர்த்தர் கடவுள் இன்னைக்கு எங்களை உங்ககிட்ட அனுப்பி இருக்கிறாரு. ஆகவே நீங்க இயேசு கிட்ட வரும்பொழுது நீங்க இழந்து போன சந்தோஷம், நீங்க இழந்து போன சமாதானம், அத நீங்க இலவசமா பெற்றுக்கொள்ள முடியும். உங்க பாவத்துக்காக தான் அவர் சிலுவையில ரத்தம் சிந்தினார். உங்க சாபத்துக்காக தான் அவர் சிலுவையில மனுஷனா வந்து மரித்தார். ஆனாலும் அவர் தேவனாய் இருக்கிறபடியினாலே, அவர் மூன்றாம் நாளில உயிரோடு எழும்ப அவர் வல்லவராய் இருக்கிறபடியினாலே அவர் உயிரோடு எழுந்து பரலோகத்துக்கு போயிருக்கிறார். உங்களையும் என்னையும் ஒரு நாள் இந்த பூமியில நாம மரிக்கும் பொழுது நாம பயப்பட தேவையில்லை. நாம கண்ணை மூடும் பொழுது நாம அவரோடு கூட நாம கொண்டு போகும்படியாய் ஆண்டவர் ஒரு பெரிய திட்டத்தை உங்க வாழ்க்கையில வச்சிருக்கிறார். ஆகவே இயேசு கிறிஸ்துவை நீங்க ஏற்றுக்கொள்ளும் பொழுது, இலவசமாய் அவர் தருகிற இந்த அன்பை நீங்க ஏற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுக்கு நித்திய நித்தியமான ஒரு சந்தோஷமும், நித்திய நித்தியமான சமாதானமும், இலவசமான ஒரு விடுதலையும், இந்த வாழ்க்கையில பரிபூர்ண ஒரு சந்தோஷத்தையும் நீங்க எளிதில பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க. தேவன் உங்களை நேசிக்கிற அந்த அன்பை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த அன்பை நீங்க இன்னும் அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா நீங்க இங்க இருக்கிற கர்மேல் ஜெப வீடு நம்பர் 2173 என்கிற விலாசத்துக்கு வாங்க. உங்களுக்காக ஜெபிக்க நாங்க விருப்பமா இருக்கோம். நீங்க உங்களுடைய எல்லா பிரச்சனையும் நீங்க சர்ச்ல, சபையில நீங்க கொண்டு வந்து நீங்க சொல்லும் பொழுது சபையா நாங்க எல்லாரும் சேர்ந்து உங்களுக்காக நாங்க ஜெபிக்க ரொம்ப நாங்க ஆசையா இருக்கோம். ஆகவே வாங்க, உங்களுக்காக நாங்க ஜெபிப்போம். கர்த்தர் கொடுக்கிற, கடவுள் கொடுக்கிற இலவசமான சந்தோஷத்தை, சமாதானத்தை, உண்மையான சமாதானத்தை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்க இருந்த இடத்துலயே உங்க மனசுல நீங்க இயேசுவை நினைங்க. உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்க போகுது. இப்போ கண்களை நீங்க மனசுல நினைச்சு கொள்ளுங்க. அன்பின் பரலோக தகப்பனே, இந்த சத்தத்தை கேட்கிற அருமையான உங்க மகன் மகளுக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. ஒரு விடுதலை இயேசுவே உங்க நாமத்தினால் இப்பொழுதே வரட்டும். பாவம், சாபம் இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுதே வீட்டிலிருந்து, ஆண்டவரே, குடும்பத்திலிருந்து விலகுவதாக இயேசுவின் நாமத்தினால. அப்பா, ஆசீர்வதிங்கப்பா. இந்த சத்தத்தை கேட்கிற உங்க மகளை ஆசீர்வதிங்க. கண்ணீரை மாற்றுங்க. எல்லா கவலையும் இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே விலகி போகட்டும். ஆண்டவரே, உங்க மகளா ஏற்றுக்கொள்ளுங்க. சந்தோஷமாய் அவர்கள் வாழ கர்த்தர் கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினாலே அவர்கள் வீடு இப்பொழுதே ஆசீர்வதிக்கப்படுவதாக. ஆமென்.
Hallelujah.